நீ சரியான ஒரு கட்டி வயலில் வந்து மாட்டிட்டு பார்த்துக்கிடுங்க. களிலையும் சரியான களி வாங்கி போட்டு மம்டி இப்படி எடுத்துகிட்டு உதறினாலும் உழாது, அவ்வளோ பெரிய களி இருந்தாலும் இன்றைக்கி வயல் முடிஞ்சிடும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்திருக்கு நாங்கள் மழை பெஞ்சு மூணு நாள் ஆகுது. தண்ணியை பாருங்க, வெட்ட வெட்ட அப்படி ஊற்று அடிச்சுக்கிட்டே இருக்கு, கொப்பளிக்க அப்படியே ஊற்று த த இந்த பாரில் உள்ள ஊற்று பூரா தண்ணி பூரா அப்படியே கப கப கபன்னு வருது. அந்தளவுக்கு இன்னைக்கு வேலை கொஞ்சம் கஷ்டம்தான். சரியான களி தான் இருந்தாலும் நேருங்க உழுதா கொண்டாடுதானே தெரில, அவ்வளோ கஷ்டம். மம்முட்டியில் ஓணு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வெயிட்டு தான், வசமாக வெயிட் இருக்கு. நானும் அங்கே இங்கேயும் வெட்டி வெட்டி உதறி உதறி தான் பார்க்கேன், ஆனாலும் உளமண்டுக்கு நீ இந்த வயலை எப்படியோ முடிக்கணும். முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போகிறோம்.